இருபத்தஞ்சு வருஷம் எப்படி குடும்பம் நடத்தின என்ன இப்படி பண்ணி இன்னைக்கு காலையில இருந்து சந்தோஷமா இருந்தேன் அவனை திட்டி அம்புட்டையும் என்ன பெரிய சந்தோஷம் ஒண்ணும் தெரியாத மாதிரி கேப்பிய இன்னைக்கு தானே எங்க அண்ணன் மகன் பட்டணத்துல இருந்து படிச்சிட்டு ஊருக்கு திரும்பி வார ஆமா அதுக்கு என்ன போ இவனை அவளை பார்த்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுதில்ல அதனால என்னைக்கு இருந்தாலும் இவனுக்கு அவ அவளுக்கு இதேன்னு உங்க ஆத்தா தானே சொல்லிட்டு செத்தாக அவ ஊருக்கு திரும்பி வாராளே இவன் டேசல்ல போய் ரயிலுக்கு முன்னாடி நிக்க வேண்டாம்மா அதுக்காகத்தான் போறேன் அம்மா அனாவசும் அவர்கிட்ட என்னம்மா பேச்சு அன்பு காதல் பாசம் ஆசை இதெல்லாம் வீச என்ன விலைன்னு கேக்குற மனுஷன் எந்திரம் இவரு ஓ அப்படியா நான் ஒரு சில கேள்வி கேக்குறேன் பதில் சொல்றீங்களா கேளுங்க நீயும் அந்த பொண்ணு ஒரே ஸ்கூல்ல தானே படிச்சீங்க ஆமா உனக்கு மூணு கிளாஸ் கம்மியா தானே சேர்ந்தா ஆமா உனக்கு கீழே படிச்சு பொண்ணோட கூட படிச்சு உனக்கு மேல படிச்சு இப்ப பட்டணத்துல போய் படிச்சுட்டு வராளே உன்னால ஒரு பத்தாவது தாண்ட முடிஞ்சதா நான் என்ன பண்றது எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் ஒழுங்கா படிக்கல அதான் என்னையும் மேல் கிளாஸ் போகல அவரும் மேல் கிளாஸ் போல

வண்டிய கேய் என்ன பண்ண போறீங்க யோ அது இல்லையா கொளுத்திட்டே பாரு ஆ ஐயோ வண்டிய தானே கிழவ போறேன் இதுக்கே பயந்து விடுறாங்க வண்டிதாங்க குட்டை நிக்குது நம்ம வண்டிதான் நீதான் அந்த பையனை வண்டிகளை தெரிஞ்சு வேண்டியதான் செட்டிய பையனை வண்டிகளை என்ன தைரியம் உனக்குளம்பரம் ஒரு பொருளை எடுத்தா மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்

இவன் கெட்ட கேட்டுக்கு மாப்பி நில்லிடா சிதம்பரம் இந்த காலாடுகத்து செட்டியாரோட கால் தூசுக்கு பொருமான அந்த குடும்பம் பெரிய மேலகை பெத்துட்டான் ராங்கிக்காரி அவ பேச்ச கேட்டுக்கிட்டு பெருநாய் மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நீ அலஞ்சியாமே ஊரே சிரிக்குது அரைச்சல் இருக்குதான் செய்யும் காதல்னா சும்மாவா பேசுல வெட்டி போடுவேன் வண்டியை கழுவுறா வள்ளியம்மே இவன் வண்டியை என்ன லாரிக்காரு சௌக்கியமா இருக்கீங்களா இது பாறை கண்டு தானே அதான் வேணும் இந்த வாட்சியும் கண்ணாடியும் யோ உங்க சங்கத்துல என்ன உங்க அப்பும் போன தடவை மரத்துல கட்டி வச்சு இப்ப கழுத்தை நெரிச்சி கொண்டு என்ன அப்பா கிட்ட சொல்லுவேன் அப்ப உங்க கழுத்தை நினைச்சிருவாரு காப்பாத்துங்க

பையன் குதிக்கலாமான்னு ஆமாங்க நீ குதிக்கலாம் என் பையனைமேலை நீச்சல் தெரியுமா நீச்சல் தெரியுமா சத்தியமா போய் சத்தியமா தெரியாத என்னடி இது இவனை பாம்புன்னு தாண்டவும் முடியல பழுவுன்னு மிதிக்கவும் முடியல ஒரு அப்பங்கார கோபத்துல கணத்துல போய் விழுக சொன்னா ஒரு பையன் நேரா போய் கணத்துல விழுவாடி நீ தானே என்ன கிணத்துல குதின அதான் குதிச்சேன் தந்தை சொல்மைக்கு தந்திரம் இல்லை கண்ணா ஹே ராசா எப்படி திருத்துறது கழுவரை என் எப்படி ரத்த கண்ணி வலிஞ்சிருக்கும் அதை நீ யோசிச்சு பாத்தியா அப்ப நான் கேட்டேன் நீ ரெண்டு ரூபா கொடுக்கல உனக்கு என்னோட ரெண்டு ரூபா போச்சே போச்சு நான் ரெண்டு ரூபாக்காக அப்படி சொல்லல நீ ஒரு பொண்ணை பின்னாடி நாயு மாதிரி அலையிறது எனக்கு பிடிக்கல அதுக்குத்தான் அப்படி சொன்னேன் அப்பா உனக்கு காதலை பத்தி என்னப்பா தெரியும்

கல்கத்தால இருக்கு பாரு இதுக்குதான் எப்பவும் என் கூட இது கூட எனக்கு தெரியல எனக்கு ஒண்ணுமே தெரியாதனால அத்தை உமா அவனை கட்டி கொடுக்காம இருந்துருவாங்களா எப்ப பார்த்தாலும் உமா உமா இதே பேசுத்தான அவனுக்கு ஆமா எனக்கு உமாதான் வேணும் நான் உமாவைதான் கட்டிக்குவேன் அப்படின்னா ஒண்ணு செய் நீயே அவளாட்டமே கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்க காலுக்கு பூடிஸ் மாட்டிக்க ஒரு தட்ல பாக்கு வெத்தலை பழம் தேங்காய் எல்லாம் எடுத்துக்க நேர அந்த கிட்ட போய் பொண்ணு கேடு அதுக்கு அவ பதில் சொல்லித்தானே ஆகணும் எங்கடா போற அண்டி வள்ளியமே நம்ம சிலம்பரத்துக்கு புத்திகிதி வந்துருச்சா கோயிலுக்கெல்லாம் போற

உனக்கு வேலை தந்துட்டேன் ரொம்ப நன்றி சார் ஆயிரம் ரூபாய் சம்பளம் இந்த பெட்டியில முருகன் பக்தி பாடல் புத்தகங்கள் இருக்கு இருக்கு அங்க மஞ்ச கலர் பேண்டும் குறுக்க கோடு போட்ட பணியன் போட்ட ஒரு ஆள் நிப்பான் அங்க மோட்டர் சைக்கிள் நிறுத்துற அவன் உன்னை பார்த்து அம்மாவாசை அன்னைக்கு சந்திரனை பார்த்தேன்னு சொல்லுவான் ஏன் அம்மாவாசைக்கு யாராவது சந்திரனை பார்க்க முடியுமா இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வி எல்லாம் அவன் கிட்ட கேட்கப்படாது பெட்டிய குடுக்கற இங்க வர்ற ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்ற அத்த பொண்டா கட்டிக்கிற சந்தோஷமா இருக்க சம்மதமா ரொம்ப நன்றி சார் இந்த பெட்டி மோட்டர் சைக்கிள் சாவி ஏன் சார் என்ன நைசா போலீஸ்ல மாட்டி உள்ளான்னு பாக்குறீங்களா மோட்டர் பைக் சாவி கொடுத்தீங்க ஹெல்மெட் குடுக்கலையே ஹெல்மெட் இல்லாட்டா என்ன போலீஸ்ல புடிச்சுக்குவாங்களே ஹெல்மெட்டா ஹெல்மெட் தானே நிறையா ஹெல்மெட் எடுத்துட்டோட சார் கேட்க பாத்தீங்க இல்லைங்க சார் கூப்பிட்டுங்க சார் என்ன வாழ்த்துங்க சார் நல்லா இருக்கு உங்களால நான் வாழ்க்கையில எங்கயோ போப்பறேன் வண்டியை விட ஹெல்மெட் வெயிட்டா இருக்கு யோ வேலை கிடைக்காதுன்னு சொன்னேன் வேலை கிடைச்சாச்சியா மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஆயிரம் ரூபா தெரியுமா தஸ் ரூபியா கதவை திறந்து முடியா நான் போன கதவை சாத்திக்க நான் திரும்பி வரும்போது சல்யூட் அடிக்கணும் அண்டர்ஸ்டாண்டிங் மாட்டிக்கிட்டான்

போட்டு வரல கிடைக்கலையா பரவாயில்ல இந்த ட்ரெஸ் கூட உங்களுக்கு டமாசா தான் இருக்குது தர நாங்க பார்க்கணும் இருங்க முதல்ல நான்தான் உங்களை கேள்வி கேட்கணும்

என்ன துணிங்க வெளிவிட்ட என்ன இது டால் அடிக்குது ஏண்டா தெரியாத மாதிரி கேக்குறிய வைரமா கடத்துருந்தேன் யாரு வந்து என்ன இவ்வளவு வேகமா கார் ஓட்டுறாங்க இதுக்காக இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள வந்திருக்காங்க நாயா நரியா வீட்டுல போறல யாரையானு தெரியல